நாங்கள் இரவிரவாக நாங்கள் செல் அடிக்க அடிக்க கோயில் அடிக்கெல்லாம் போயிருந்தோம். நாங்கள் திரும்பி வீட்டை வந்தோம். நாங்கள் வீட்டை வந்துட்டு பிறகு கண் போட்டு அடித்தா போல் திரும்பி கோயில் அடிக்க ஓடிட்டோம். ஓடிட்டு அந்த 25ஆம் தேதி அங்கேயே அங்கே இருந்துட்டு திரும்பி வந்து இங்கே வர முடியாமல் போயிட்டது. அதில் பக்கத்தில் ஒரு வங்கரில் ஓடி போயிருந்தோம். அதில் 2 3 பிள்ளை ஒரு 3 குடும்பம் ஒன்றடியாக தான் வேறு கடையில் இருக்கிறாவே ரெண்டு ஒன்று குடும்பம் ஒன்றடியாக தான் அங்கே இருந்தோம். நாங்கள் இருந்தும் இரவிரவாக இருந்து பார்த்தோம். இராணுவம் வந்துட்டு இறங்கிட்டது. இறங்கினா எங்களை பங்கருக்கு மேலால் நிற்கணும். கவுலை கிடந்தது. கவுலைக்கு மேலால் சடபடன்னு சத்தம் கேட்டால் போல் என் மகன் 7 பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் இருந்தார். அவர் இந்த மடியில் கிடந்தார். அவர் குளறினவர். குளற நான் வாயை பொத்தி பிடிச்சிட்டேன். மேலே நிற்கிறாங்களே ஐயா சத்தம் போடாதேன்ட்டு. அம்மா அதோட எல்லாரும் சேர்ந்து அண்ணா சத்தம் போடாதேன்னு சொல்லி 7 மற்ற பிள்ளைகளெல்லாம் வாயை பொத்தி பிடிச்சாங்கள சத்தம் போடு. சாமத்தில் சொன்னார், அம்மா என்ன கூட்டி கண்டு ஐயாட்ட சொல்லம்மா, பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு விடம்மா, நான் தான் ஓட போகிறேன் மட்டும் சொன்னேன். இப்போ நான் சொன்னேன், ஐயா ஓடினாலும் சுத்த வர நிற்கிறாங்க, நீ ஓட மாட்டேன்னு சொல்லி அப்படி இல்லைன்னு வெளியேறி உருண்டு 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 போய் அருளம்மா வீட்டுக்குள்ள, அருளம்மா வீட்டுன்ற ஒரு பக்கத்தில் இருந்தது, அந்த வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ நாங்கள் பிள்ளைய தேடி நாங்களும் சுட்டா சொல்லி ரெண்டு வீட்டு போயிட்டோம். 3 குடும்பம் உண்டா போயிட்டோம். உண்டா போய் அதுக்காக நின்றோம். நாங்கள் இருந்த நாங்கள் தம்பியும் அவரோட புருஷனும் மேலே ஒரு துராந்து மாதிரி இருந்தது, அதில் ஏறி இருந்தவன். விடியப்புறம் அந்த வீட்டுக்குள்ள 2 பேர் வருத்தக்காரர் இருந்தவர், வயசு போன ஐயா மாமி வந்து அவன் சுருட்டு பத்திரத்துக்கு நெருப்பு பட்டியை தட்டிவிட்டான். நெருப்பு தட்டி நான் சொன்னேன், வெளிச்சம்பை காட்டாதீங்க வந்துடுவாங்க ரெண்டு சொல்ல, அப்படி இல்லைன்னா வெளிச்சத்தை தட்டி போட்டாவில் வந்து பெரிய சத்தமாக குளறிக்கண்டு வந்துட்டாங்க. வந்தால் எங்களை எல்லாரும் பிடிச்சி முத்தத்தில் விட்டுட்டு வரிசையில் விட்டுட்டு நான் பார்த்து வீட்டை போய் பார்த்துக்கிறாங்க. பிள்ளைகள் மேலே நின்று ரங்க ரங்கன்னு ரங்க ரங்க சொல்லிட்டாங்க. இப்போ தம்பி 24 வயசு அவருக்கு, 7 பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் தான். ரங்கன்னு அந்தபடி எனக்கும் 5 பிள்ளைகள் உறங்கிட்டு, மற்றபடி எனக்கு வயிற்றில் குழந்தை 4 மாதம் 5 மாதம் குழந்தை எல்லோரும் கொண்டா தான் இருந்தேன். நாங்கள் இருந்தால் அப்புறம் வெளியில் உள்ளது எங்களை வரிசையில் விட்டுட்டு பிள்ளைய வந்து நெஞ்சில் அடிச்சு பெனியல் அட்டி பிடிச்சிட்டு அப்போ தகப்பன் ஓடி போய் மற்ற ரெண்டு பேரும் பிடிக்கணும் இராணுவம். தகப்பன் ஓடி போய் கேட்டார், ஐயா எனக்கு 7 பொம்பளை பிள்ளை ஒரே ஒரு படி, அவரை விடுங்க ஐயாண்டு காலில் விழுந்து முழங்கால இருந்து காலில் விழுந்து கும்பிட்டு கேட்க அடிச்சு விட்டாங்க சம்பத்து காலால். உருண்டு போய் அங்கால விழுந்து எழுப்பி கிடந்து குளறி குளற குளற எங்களை பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய்களை மற்றவன் வந்து ஒரு அலை வாங்கிட்டு போய். இப்போ நான் சொல்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு அடி விழ போகுது அலை வாங்கால சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தால் ஐயோ அம்மான்ற ஒரு சத்தம் கேட்டு. அப்போ நான் சொன்னேன், தம்பி அழுகிறான் குளறான். அந்த அலவாங்கால அடி விழுந்த சத்தம் ஒரு அரை மணி ஆளுங்களே ஒரு சட சடன்னு 3 சத்தம் கேட்டு. அப்போ நாங்கள் சொன்னோம், பிலிப்பியான அந்த வளவுகளான்னு வச்சு சுடுகிறாங்க பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு இப்படி முன்னுக்கு தான், இப்போ இதுவும் தூரம், அந்த வீடும் தூரம், கிட்ட கிட்ட தான். தொண்ட உடனேக்கு நாங்கள் சுட்ட உடனே அப்புறம் 3 சத்தம் கேட்ட உடனேக்கு அதோட இல்லை.
நான் அதோட சொன்னோம், சரி 3 பேருக்கும் வெடி விழுந்துட்டுது, அந்த ஒரு சத்தத்தையும் காண இல்லை. அந்த ஒரு குளர்ன சத்தத்தோட பிள்ளை சத்தம் இல்லை. ரெண்டு குளறை கண்டு நிற்க வந்தாங்க. வந்து எங்களை கூட்டிக்கண்டு ஓ எத்தனை பொட்டுக்களால் எத்தனை வேலி பொட்டுக்களால் என்று தெரியாது. அந்த நேரம் எனக்கு ஒரு அறிவு நினைவில்லாத போல என்ன நான் கொண்டு தெரியலை. என் மகள்லாம் இப்போ மாவீரராக போனவ தான் என்ன கட்டி பிடிச்சேன். கூட்டி என்ன போய் பொட்டுக்காலை பூரா சொன்னாங்க. பிள்ளை பொட்டுக்காலை என்னையும் கொண்டு பூரா மல்ல மல்லு இந்த பிள்ளைய குத்தி போட்டாங்க முதுகில் கையால். பொம்பளை பிள்ளை குத்தையும் வேண்டி கொண்டு கொண்டு போய் வயலுக்களால் கொண்டு போய் பேந்து திருப்பி கொண்டு வந்து கோயில் வளவுகளால் கொண்டு போய் பேந்து திருப்பி வயலுக்களால் கொண்டு வந்து அப்படியே கொண்டு சுற்றி சுற்றி ஆள் தெரிய கொண்டு போய் தெரியாத மாதிரி கொண்டு வந்து அறை வீட்டுக்குள்ளே கொண்டு போய் எங்களை சுவாமி அறை வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அப்படி ஆடு மாடை தள்ளி விட்டாங்க. எல்லாரும் ஆளையாள போய் எல்லாம் கூப்பிட்றாங்க. அந்த அதுக்குள்ளே ஆட்கள் இருக்கணும். எங்களோட திரேசாவோட சேவி என்ற சிறிய மகனையும் அதுக்கு முதல் இந்த அறை வீட்டில் வச்சு அவையும் சுட்டாச்சு. அன்றனே திரேசாவை 3 பேரையும் சுட்டுட்டுனா சுட்டாச்சு. இந்த மக்கள் போய் கேட்டுக்களை சமையன் ரொண்ட விட்ட சமையனாக கிடக்க அம்மா அண்ணா இந்த கிடக்கிறாரு அம்மாண்டு குளற. நான் சொன்னேன், இது சேவியர் அண்ணா, எங்களுடைய அண்ணாவே அங்கே தான் வச்சுருப்பாங்க, பில்பியானன்ற வழக்கான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்க கிடந்து கத்திக்கண்டு கிடக்கிறோம். நாங்கள் சாப்பாடு தாரமாண்டு எங்களை என்ன பிள்ளைகளோ கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம், டீயும் வேண்டாம், சாப்பாடு வேண்டாம்னு சொல்லி வேண்டான்ட்டுட்டான். பிறகு அந்த துணை இந்த பெண் தான் கூட்டி கொண்டு போய் அந்த மற்றவோட பிள்ளைகள் சின்ன சின்ன குழந்தைகள் அதுகளுக்கு பால் மாசு சீனி எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு வந்துட்டு நான் அந்த பிள்ளைகளை ரெண்டு மாதிரி பிள்ளை கொண்டு போய் பிள்ளைங்க ரெண்டு துடைக்க வச்சுட்டு இந்த சம்பாளம் கூடி கொண்டு இந்த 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 யூனாவால் எப்படி போத்தாட்டு பிள்ளைகளை வச்சுட்டு இருந்தேன். நான் விட மாட்டேன்ட்டேன். நாங்கள் பெரிய துறையை கேட்டு நாங்கள் போவோம் பாருங்கண்டு எல்லாருமாக கேட்டோம். துறையை கேட்டு போனால் நல்லது, பெரிய அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்களான்னு என்னென்னத்தில் நான் உங்களை எல்லாரும் வெளிக்கிட்டேன். அரை வீட்டுக்கு கான பேர் இருக்கிறோம், கொஞ்சம் பேரில் கான பேர் இருக்கிறோம். அப்போ எல்லாருமா ஒத்து தான் போவோம்ன்ட்டு எங்களோட நாட்டை தான் அவங்க எல்லாரும் இருந்தவ. போமாமன்ட்டு வெளிக்கிட்டு இருக்கைக்குள்ள அந்த கைக்குள்ள ஒரு டிராக்டர் ஒன்று வந்தது. டிராக்டர் ஒன்று வந்தால் எங்களோட பிள்ளைகள ஒரு 18 பேர் என்ன வரைக்குள்ள வச்சுருக்கிறாங்க. எல்லாரையும் இந்த கையால் தொடுத்து தொடுத்து இந்த கை இந்த கை இந்த கை இப்படி தொடுத்து பேர் வச்சுக்கிறாங்க. எனவே முடிச்சாக்கள் ஒரு ஆள் தான் முடியாதபடியா இப்படியே கொண்டு போய் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த மாதிரி பிலிப்பியானன்ற வளவுக்குள்ள விட நாங்கள் ஓடி வந்து கேட்டு கண்டு பார்த்தோம். கோயில் வளவுக்கு அறை வீட்டு கேட்டு கண்டு ஓடி வந்து பார்த்தேன். நான் பார்த்தா இப்படி காலையில் ஒரு ஆள் என்னை வடி வச்சுட்டேன். இந்த பிள்ளைகிட்ட சரத்த நிறத்தில் நான் பிடிச்சிட்டேன். காலையில் ஒரு ஆள் தலையில் இப்படி இப்படி தூக்கி இப்படி இப்படி எறிஞ்சாங்க. நாங்கள் பார்த்தோம் குளறுனாங்க. குளற அவர் தான் பின்னுக்கு நின்றவன் எங்களை வந்து பொல்லால் பெல்லு மாதிரியே கொண்டு வந்தால் நான் கொண்டு வந்து சத்தம் போடப்படாண்டு சொன்னாங்க. நாங்கள் அறை வீட்டுக்கு ஓடிட்டோம். அப்படி அந்த 3 பேரையும் அதுக்கு தூக்கி போடைகளை வடிப்பை பார்த்தோன்னு நீண்ட நாங்கள் ஆனால் கொண்டு வந்து இஞ்சால கொண்டு வந்துட்டாங்க. எங்கே போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே இருந்து நாங்கள் இது பின்னேரம் போல் இங்கே மங்கும்பான் போவோம், போனால் சாட்டிக்கு போயிடலாம் தானேன்ட்டு தான் வழிக்கிட்டு போனோம். போயக்குள்ள இடையில கொண்டு ஒரு மங்கும்பானில் ஒரு வீட்டில் வச்சு ரெண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளை குமர் பிள்ளை, மற்ற பிள்ளை பண்ணி ரெண்டு பேரையும் அறை வேறு ஒரு அறையில் விட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டு எங்களை எல்லாரையும் ஒரு அறையில் விட்டுட்டான். வரைக்கும் நிற்கிற ரெண்டு கட்டு கையில் விடுத்து விட்டாங்க. வெக்கத்துக்காக நாங்கள் விட்டு கதைக்க இல்லை. அப்படியே விட்டாட்டாங்க. அப்படியே சாட்டிக்கு போயிட்டோம். சாட்டியில் மண் கும்பான் தான் போனாங்க. சாட்டிக்கு நாங்கள் அப்போ போகல. அந்த உடனே சொன்னா, அம்மா நானே இருக்க மாட்டேன், நான் எங்க திரும்ப போடுறேன்னு சொன்னா. சரி, அவட மனதை தாங்கி அவட மனதை வெளியில செல்லக்கூடாதுன்னு கொண்டு போய் வச்சிருந்துட்டு சாட்டியில் 28 நாள் இருந்தோம் நாங்கள். சாட்டி கோயிலில் போய் இந்த கிடைக்கல நானியார் வந்து பதிஞ்சு எங்களுக்கு என்ன சாப்பாடு ஒன்றும் இல்லை தானே போகிறோம். கையில் ஒரு சாதமும் இல்லை, நகையெல்லாம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் நகையும் வீட்டுக்கு வச்சுட்டு தானே போனாங்க. நகையில் எல்லாத்தையும் வீட்டுக்கு துறப்பு மட்டும்தான் கையில். அங்கே போயிட்டு வீட்டை வரையலாம் போய் எங்களை வீட்டுக்கு வரைய பிள்ளைய சுட்டாச்சு யார் வாரது இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் அவர் வயசு போயிட்டு வரைக்கும் விரையிலாது. அப்படியே இருந்துட்டு நாங்கள் ராலியாலே போய் எங்களுடைய ஆக்கள் வந்து எங்களோட தம்பியும் சிறிய மூலமாக வந்து கூட்டி பள்ளிக்கூடம் கொண்டு போச்சு. பள்ளிக்கூடாவில் போய் அங்கே நாள் போட்டு அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி 36ஆம் நாற்று வந்த நாங்கள். இந்த வீடு இருக்க பார்ப்போம்னா வீடு பம் பண்ணி கிடக்குது. வீடு ஒன்றும் இல்லை, வீடெல்லாம் பம் பண்ணி தரமட்டமாக கிடந்து 4 சிவரம் கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை, வீட்டு பொருள்கள் ஒன்றும் இல்லை. திரும்பி இங்கே வந்து அவங்க வீட்டுக்கு என்ன எடுக்கலாம் ஒன்றும் எடுக்கல வந்து திரும்பி வந்தது இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வந்திருக்கிறாங்க. வந்து பிள்ளைகள் போட்டு கிணத்துக்குள்ளே போட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு இங்கே வந்தோம். கிடக்குற வரும்போது அந்த கிணத்துக்குள்ளே அந்த ரோட்டுக்கு அந்த கிணத்துக்குள்ளே இந்த மகன் சரம் கிடக்கு, சரமும் பெனியனும் ஜட்டியும் கிடக்கு. அதை நான் கண்டுட்டேன். நான் கண்டுட்டு அதில் கிடந்து கிணத்து வீட்டில் கிடந்து அழ எல்லாரும் சொல்லிச்சுன்னா, நீ கிணத்துக்கு விழுந்துருவேன், நீ நட, நீ இந்த கிணத்து அழ வேண்டாம், நீ என்ன போனது போனதான்ட்டு கூட்டி கொண்டு போய் பார்த்து இதால் சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள இங்கே பிறந்த இந்த பிள்ளைகளை போட்டவங்களை நாங்கள் கேட்டோம். நாங்கள் இந்த பொடியை எனக்கு தாருங்க, நாங்கள் இந்த வளவு கேட்டாலும் நான் வெட்டி தாட்டுட்டு போகிறேன்னு கேட்டேன். நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன், ஏன் இந்த பொடியை தாருங்க, அந்த பொடியை தாருங்க, 7 பிள்ளைக்கு ஒரே ஒரு பொடி என்ன தாருங்கன்னு கேட்டுக்காக அவங்க மூச்சு பேச்சு இல்லாமல் கொண்டு போயிட்டாங்க. நான் அப்படி இருந்தேன்னா நான் இந்த இருக்கிற வளவு கேட்டாலும் நான் வெட்டி தாட்டு இந்த பிள்ளைய வச்சு கூப்பிடுவேன்னு கேட்டேன். நான் 24 வயசுல இந்த பிள்ளை போட்டது எனக்கு எவ்வளவு கவலை. ஐயா மாப்பிள்ளை பிள்ளைய விட்டுட்டு இன்றைக்கு எத்தனை பிள்ளை ஒன்றும் முடியாமல் 50 வயசுல இருக்குது. அந்த சிக்கி திக்கா முடிச்சதும் செத்ததும் இப்படியா ரெண்டு பேரும் நல்ல வாழ்க்கையில இருக்கணும். சரி நான் முன்ன விட்டுட்டு 10,000 கிணத்தை பார்த்தா அதுக்குள்ள இதில் குவிச்சிருந்த கல்லுகள், தோட்டத்துக்கள் குவிச்சிருந்த கல்லுகள் ஒன்றும் இல்லை, அந்த கிணத்துக்கெல்லாம் கிடக்கு. அதோட எருக்கும்பி குவிச்சிருந்தது, அந்த எருக்கும்பியும் அந்த கிணத்துக்காக போட்டி கிடக்கு. துருத்துராட வைக்கல் பட்டடே முழு வைக்கலும் அதுக்கு அள்ளி போட்டு வீட்டு 50,000 குவிச்சிருந்த வைக்கல் முழு அதுக்காக கிடக்கு. அவளோட வண்டியில மடிச்சு உடைச்சி போட்டு அந்த கிணத்துக்கான் போட்டு மட்டப்படுத்தி கிடக்கு. கிணறு வந்து அந்த ஒரு தண்ணி பொங்கி வந்து தண்ணியெல்லாம் பொங்கி வந்து மணமாக இருந்தது. இவங்கெல்லாம் சொன்னாங்க, பேர் கொஞ்ச நாள் நாங்கள் விட்டுட்டு போக சொல்லி சொன்னாங்க. இதை நிற்க வேணாம், நீங்கள் போங்கன்னு சொல்லி எல்லாம் போயிட்டு இருந்தோம். பேருந்து கொஞ்ச நாளையில் வந்து பார்க்க எல்லாம் தூவி கட்டி கிடக்கு. விடமெல்லாம் தூவி கட்டி எல்லாம் செய்து கட்டு கட்டு கிடக்கு. நாங்கள் ஒரு ஆண்டும் வந்துட்டு அதோட நாங்கள் இந்த வீடும் இல்லை தானே இருக்கிறது. எந்த ஒரு கொஞ்ச நாளையால் பார்க்க அவங்களான ஒரு ஆள் வந்து நிதி பொறுப்பாளர் ஒரு ஆள் வந்தவர். அவங்க வந்து ஒரு வீட்டை கட்டி தந்தாங்க. அதிலும் ஏதோ கொஞ்சம் ஒரு 26 நாள் என்ன இருந்தான். பேருந்து நாங்கள் விட்டுட்டு செல்லடிக்க துவங்கிட்டான்னு ஓடிட்டோம். உடனே அப்புறம் வாரம் எல்லாம் பம் பண்ணியாச்சு. அந்த வீடும் இல்லை, ரெண்டு வீடும் இல்லை. இப்போ என்ன அந்த காணி தான் இப்போ கிடக்கு. நான் விட்ட வார காணிக்கு போகிறேன். அதில் ஒரு அரைவாசி ஒரு மகளுக்கு கொடுத்துட்டு அரைவாசி கிடக்கு. நான் அந்த காணி வேணாம் வந்து விட்டுட்டேன். இன்னொரு பிள்ளை கொடுக்கலாம் தானே அந்த கிடக்கந்த. நான் தனியாக தனியாக இப்போ ஒரு பிள்ளை தான் முடிச்சா கொஞ்சம் வாழ்வு விட்டுட்டு இருக்கு. ஒரு பிள்ளைய வச்சுட்டு ஒரு குழந்தையாவோ வச்சுட்டுருக்கிறான். மற்றொரு மூத்த மகள்லாம் நல்ல வாழ்க்கையில் அந்த இடமெல்லாம் இருக்கிறான். மற்றது ஒன்று மற்ற வந்தவொடனே வையக்கத்து போயிட்டான். இடமேந்து வந்தவொடனே வையக்கத்து போயிட்டான். வைகாசி மாதம் 14ஆம் தேதி போன வைகாசி மாதம் 14ஆம் தேதி அவன் பொடியாக வந்தான். அப்போ நாங்கள் டாம்பா குடியிருப்போன்னு சொல்லி இங்கே இங்கே பன்னியில் புது அதுக்கு கும்பளமனைக்குள்ள நாச்சி கூடாக்குஞ்சால அதுக்குள்ள டாம்பு கூட்டு கூட அதுக்குள்ள அட்டுத்துறாங்க. அப்போ பொடியை கொண்டு தந்தாங்க. சரி என்ன பிள்ளைகள் பொடி வச்சுட்டு அதாலும் எங்களுக்கு எந்த வித வருமானமும் கிடையாது. அந்த பொடியை எடுத்த அண்டைக்கு அந்த பொட்டி மட்டும் கொண்டு வந்து பொட்டியை மதியம் மட்டும் கொண்டு வந்தாங்க. மற்றெல்லாம் நான் கடன்பட்டு செலவழிச்சது. பிள்ளைகள் எல்லாம் செய்து போட்டு அங்கே இருந்துட்டு தான் பிறகு பூனேரியில் ஒரு காணி தந்தாங்க. அந்த காணியில் போய் இருந்துட்டு தான் சில வந்து நாங்கள். இப்போ அதால் எங்களுக்கு எந்த வித இந்த பிள்ளைகளை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு எந்த வித உதவியும் எங்களுக்கு கிடையாது. வேறு இந்த சிவில் உடுப்போடு சும்மா அந்த உடுப்போடு ஜீன்ஸுகளோட டிஷர்ட்டுகளோட இதுகளோட நின்ற வித நாட்கள் அவங்களுக்கு ஆமி உடுப்பு இல்லாமல் நின்ற ஆமி உடுப்பு தான் புல்லாக்கான நின்றவங்க. இடையில இப்படி ஜீன்ஸுகள் ஷர்ட்டுகள் ஜீன்ஸ் இல்லை இந்த பெனி டிஷர்ட்டுகளோட இப்படி ஜீன்ஸ் தமிழாக்களோ இல்லாட்டா யாருக்கு தெரியும், எங்களுக்கு என்ன ஐயா தெரியும். பிறகு கொஞ்ச நாள் கேள்விப்பட்டோம், கிணறு கிண்டினவங்களாம். நாங்கள் கண்ணால் காண இந்தியாவில் எங்கே கிணறுகள் கிண்டினவங்களாம், 6 கிணறு தோண்டினவங்களாம். அதுக்குள்ளே ஏதோ 60 68 சளி எடுத்தவங்களாம். அதோட பிறகு மாட்டை ஒன்றுட்டாங்களாம், கிண்ட போன ஆட்கள் மாட்டேன்ட்டாங்களாம் வந்து எல்லாம் பிடிச்சி மூடியாச்சு. பிறகுதான் எங்களோட படிகள் கொஞ்சம் படிய பிடிச்ச படிகளை ஏற்றி கொண்டு வந்தவங்களாம் என்று சொல்லிச்சினோம். பிடிச்சவங்களோட படிகள் கொஞ்சம் பேரை பிடிச்சவங்க, அந்த பிடிச்ச படிகளும் எங்கே என்று தெரியாது. தொடுவையில கொண்டு வந்தவன் டிரைக்கரில் தொடுவையில கொண்டு வந்தவங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் அரை வீட்டுக்கு அந்த சாட்டியிலேருந்து அங்காலே போயிட்டு நாங்கள் அதோட வீடும் வேணாம் வயலும் வேணாம் வந்து இப்போ நாங்கள் வீரவல் வீட்டில் வந்துக்கிறோம். இப்போ அங்கே இருந்து காட்டையே மாற்றி கண்டு அந்த இடத்துல இருக்காமல் நெறியில் இப்போ நொச்சி முனையில் இருக்கிறோம் நாங்கள். இப்போ வேறு நொச்சி முனையில் வந்து நம்ம மகளோட இந்த சங்கத்தில் அங்கே ஒரு வேலையும் கிடைக்கலையா, இது தொழிலாளர் சங்கத்தில் கடத்தொழிலாளர் சங்கத்தில் உங்கள் வேலை செய்கிறா, அவரோட வந்து நான் இருக்கிறேன்.